அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வாடியது கொக்கு அப்படிங்கிற புத்தகத்தை பற்றி பேச போகிறோம். இது ஹைக்கூ கவிதைகள் நிறைந்தது. இந்த ஹைக்கூ கவிதை வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நினைவு ஹைக்கூ போட்டியாக அறிவிக்கப்பட்டு அதிலிருந்து சிறந்த கவிதைகளை தேர்ந்தெடுத்து இதில் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஆலமரத்தின் பிரம்மாண்டம் அதில் விதையில் இருப்பது போல இந்த புத்தகத்தில் வந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகளில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான கவிதைகள், ரொம்ப அர்த்தம் நிறைந்த கவிதைகளாக இது இருக்குது. ஹைக்கூவோட ஆதி போதி தர்மர்லேருந்து வந்ததாகவும், அதற்கு பின்பாக பாஷோ அதை ஒரு வடிவம் கொடுத்து நல்லபடியாக பண்ணார். அதுக்கடுத்து தமிழில் வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் வந்து தமிழ் நிலப்பரப்பெங்கும் பரப்பினார். அவருடைய நினைவாக இந்த புத்தகங்கள் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கவிதை பார்ப்போம். இதில் ஒரு 10 கவிதை, நிறைய கவிதைகள் இருக்குது. இதில் ஒரு 10 கவிதை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். அதோட முதல் கவிதை, இந்த கவிதை முதல் பரிசு பெற்றிருக்கு. வாடியது கொக்கு ஓடியவையெல்லாம் ஜோடி மீன்கள். இந்த கவிதை வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வாடியது கொக்கு ஓடியவையெல்லாம் ஜோடி மீன்கள். ஒரு கொக்கு வந்து நீர்நிலையில வந்து பசியோடு தேர்ந்த விழிகளோடு மீனின் வருகைக்காக காத்திருக்கு. ஒரு மீன் வந்தால் கொத்தி சாப்பிடணும் அப்படிங்கிறதான் கொக்கோட தன்மை. அந்த வர்ற மீன்கள் எல்லாம் ஜோடி மீன்களாக வருது. காதல் இணையர்களை பிரிக்கக்கூடாதுன்னு நினச்சி அது வந்து அப்படியே நின்றுட்டே இருக்கு. எந்த மீனும் தனித்து வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு காட்சி ரொம்ப அழகாக இருக்குது. இதோட காட்சியோட படிமங்கள் இப்போ சங்க இலக்கியங்கள்லேருந்து நவீன இலக்கியம் வரை பல்வேறு இடங்கள்ல இருந்தாலும் இந்த வார்த்தை ரொம்ப புதுமையான வார்த்தையாக ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கவிதை தொகுப்பு முழுமையாக வாசிக்க வேண்டிய கவிதை. இது அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் வாசித்து முடிச்சிடக்கூடிய ஒரு தொகுப்பாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வாசிக்கலாம். ஆனால் அந்த அரை மணி நேரங்கிறது வாழ்நாள் முழுக்க ஒரு நீட்சி கொடுக்கக்கூடிய கவிதைகளாக, ரொம்ப அழகான கவிதைகளாக இருக்குது. அடுத்த கவிதையோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.